ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு நடிகை. ஸோ இந்த நடிகையை பற்றி காசிப் பேசணும் அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் ரொம்ப முக்கியமான ஒரு நடிகைனா மீனா. ஸோ இவங்களுடைய அழகு வந்து இன்னுமே வந்து குறையாமல் இருக்குது. இவங்களுக்கும் த்ரிஷாக்கும் ஒரு 6 வயசு தான் வித்தியாசம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப இளமையிலேயே சினிமாக்குள்ளே வந்து ரொம்ப பெரிய ஃபேமஸான ஒரு நடிகைனா நம்ம கண்ணழகி மீனா. ஸோ இவங்களுடைய கவர்ச்சிக்கு ஒரு எல்லை இருந்தாலுமே அந்த மாதிரியான ஒரு கவர்ச்சி வந்து அந்த உடல் அழகுக்கும் அந்த கவர்ச்சிக்கும் பொருத்தமான ஒரு நபராக இருப்பார். ஸோ சேலையை கொடுத்து இழுத்து போத்திக்கிட்டு நடிக்க சொன்னாலும் அம்மன் கேரக்டர்லேயும் நடிப்பார். அதே மாதிரி பிட்டு கேரக்டர்ல நடிக்க சொன்னாலும் சூப்பராக வந்து நடிச்சு கொடுப்பாரு. எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரி இவர் காட்டக்கூடிய கவர்ச்சி, இவர் காட்டக்கூடிய இவருடைய இடை அழகும், இடைக்குழி அழகும், கண்ணழகும் எல்லாமே வந்து சூப்பராக பொருத்தமாக ஒரு நடிகைனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு நடிகை. ஸோ இவருடைய காலகட்டத்தில் பல பேருடைய லிவிங் ரிலேஷன்ஷிப், அப்புறம் வந்து அந்த திரைமறை வேலைகள்லாம் வந்து பல வேலையை பார்த்துருக்காரு நம்ம கண்ணழகி மீனா. ஸோ அந்த வகையில் ஒரு நடிகருடைய முன்னணி நடிகர் ஒருத்தர் கூட காதல் வலையில விழுந்து அவர் மூலமாக பயங்கரமாக செய்யப்பட்டு இப்போ எப்படி நம்ம வில்லு படத்தில் பிரபுதேவா நயன்தாரா வச்சு செஞ்சிருப்பாரு. படத்தில் கவர்ச்சியும் இருக்கும், அப்படியே வந்து அவரும் வந்து கூட செஞ்சு விட்டுருப்பார் இல்லையா கேரவனில். அந்த மாதிரியான விஷயங்கள் நடிகை மீனாக்கும் நடந்திருக்கு. ஸோ அது என்னன்றதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம மீனா வந்து தமிழ் மட்டும் கிடையாது, தென்னிந்திய ஒட்டுமொத்த சினிமாவிலே ஒரு நட்சத்திர நடிகையை வந்து கொடிகட்டி பறந்தவர். ஸோ கன்னட சினிமாவில் தெரியாதனமாக போயிட்டாரான்னு தெரியல, ஆனால் பணத்துக்காக தான் அவர் கேட்ட பணத்தை விட டபுள் மடங்கு பணத்தை கொடுத்து நம்ம ரவிச்சந்திரன் இருக்கார் இல்லையா. ஸோ நம்ம கண்ணழகி மீனாவுடைய முன்னழகை பிடிச்சி பசக் பசக்குன்னு அழுத்தி விட்டுருவார். அது மேலேயே படுத்து புரள்வார், கையை வச்சு அழுத்துவார் அப்படின்னு சொல்லி நிறைய வேலைகள் பார்த்துருக்காரு. அதுக்காகவே நம்ம தனியாக ஒரு வீடியோ போடணும் நம்ம ரவிச்சந்திரனை பற்றி. ஸோ இவர் குழந்தை நட்சத்திரமாக இருந்து அதுக்கப்புறம் வந்து பெரிய நடிகையானது எல்லாருமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ அதுக்கப்புறம் இவர் கல்யாணமானது 2009. ஸோ அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் ஹஸ்பண்ட் இறந்தது எல்லாமே நமக்கு தெரிஞ்சமான ஒரு விஷயம்தான். ஸோ மீனாவை எப்படியாவது அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச ஒரு நடிகர்களை நம்ம சரத்குமார் ஒருத்தர் அவரை கல்யாணமெல்லாம் போய் கேட்டு அவர் மேலான்னு மறுத்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் மீனாவோ காதலிச்ச ஒரு நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரபுதேவா. ஸோ இவர் தான் வந்து ரெண்டு பேருமே காதலிச்சு ரொம்ப ஃபேமஸான ஜோடியாக வந்து சுற்றிட்டு இருந்தாங்க தமிழ் சினிமாவில் அப்போ. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த டபுள் அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் பிரபுதேவா மேலே மீனாக்கும் வந்து காதல் வந்துடுச்சு. ரெண்டு பேருமே அந்த காதல் ஜோடியை சுற்றிட்டு இருந்தப்போ அது மட்டும் இல்லாமல் படு நெருக்கமான காட்சிகள் அந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பார். ஸோ மீனாவோட டான்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இவர் வந்து புடவையில கவர்ச்சி, மழையில் நனைய விட்டு கவர்ச்சியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஒரு மாடர்ன் ட்ரெஸ்ஸில் கிட்டத்தட்ட ஒரு பிக்னியே போட்டார் நினைக்கிறேன். அந்த படத்தில் வந்து பிக்னியும் போட்டிருப்பாரு. ஸோ அந்த பிக்னி காட்சிக்கும் வந்து பிரபுதேவா தான் வந்து காரணம். ஸோ பிரபுதேவா கேட்டதன் பேரில் தான் நடிகை மீனாவும் வந்து பிக்னி போட்டிருப்பாங்க. ஸோ அவருடைய முன்னழகுலையும் வந்து நிறைய பாட்டில், அந்த பாட்டில் ஒரு சில சீன்ஸ்லலாம் முன்னழகுல கையை வச்சு அழுத்தி விட்டுருப்பாரு. ஸோ அப்புறம் வந்து இடையழகுல வந்து முத்தம் கொடுக்கறதுன்னு சொல்லி மீனாவுக்கு எல்லை மீறிய கவர்ச்சி வந்ததுக்கான காரணம், ஓகே சொன்னதுக்கான காரணம் பிரபுதேவா தான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே அவ்வளோ அந்யோன்யமாக வந்து அந்த படம் ஃபுல்லாகவே வந்து அந்த கேரவனில் போகிறது, ஊர் சுற்றுறதுன்னு சுற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் அந்த அட்டை பத்திரிக்கைலாம் வந்ததுக்கப்புறம் மீனாவுக்கு வெல்விஷராக இருக்கக்கூடிய நபர் வந்து பிரபுதேவா ஒரு பிளே பாய், அவருக்கு நம்பி போனால் உன் கதி அதோ கதி தான் அப்படின்னு சொல்லி, இவ்வளோ நாள் நீ வாழ்க்கையில் சினிமாவில் சம்பாதிச்ச பேர்லாம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துறதுனால பிரபுதேவா அப்படியே கட் பண்ணி விட்டார். பிரபுதேவாக்கு என்னவோ கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு போயிட்டாப்புல. அப்போ பாருங்க, 90ஸ்ல மீனாவும் காதலிச்சு, அதுக்கப்புறம் வந்து இப்போ இருக்கக்கூடிய நடிகைகளான நயன்தாராவையும் காதலிச்சு இசையும் இசையும் செஞ்சு விட்ட நம்ம பிரபுதேவா மாசா. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். மீனாவை நடித்த கவர்ச்சியான காட்சிகளில் உங்களுக்கு பிடிச்சமான காட்சி எதுன்றதை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.